Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கிறிஸ்டோஃபர் அகாடமியில் 15 days revision batch அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ பேட்ச் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து 10 டேஸ்க்கு வந்து அவங்க ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க என்னென்ன படிக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த 10 டேஸ்க்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க பாலிட்டி தான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ பாலிட்டியில் பார்த்திங்கன்னா 6th to 12th வரைக்கும் உள்ள எல்லா லெசனும் வந்து நம்ம டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஸோ நான் இன்றைக்கி என்ன படிக்கிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா 6th ஸ்டாண்டர்டில் உள்ள ஃபுல்லாக பாலிட்டி வந்து படிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அதை தான் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளஸ் இந்த புக் பார்த்திங்கன்னா VVTNPSC academy, so அவங்களுடைய புக்கு தான் நான் ஆல்ரெடி வந்து அவங்கள்ட்ட வாங்கியிருந்தேன். ஸோ அந்த புக்கில் தான் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த புக்கு பார்த்திங்கன்னா ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் அந்த புக்கு தான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்கள்கிட்டயே அந்த புக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி புக்கு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ VVTNPSC அகாடமிலே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லெசனுக்கும் அவங்க வீடியோஸ் கொடுத்துருப்பாங்க. நல்லா நிறுத்தி நிதானமாக சூப்பராக வந்து அந்த கிளாஸ் வந்து எடுத்திருப்பாங்க. அட்லீஸ்ட் அந்த வீடியோ பார்த்தாலே போதுமானது, ஓகேங்களா? ஸோ உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் இருந்தால் ஸ்கூல் புக் படிங்க. அப்படி இல்லை நீங்கள் நோட்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா நோட்ஸ் படிங்க. ஸோ எதுவுமே என்கிட்ட இல்லை, நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் அந்த வீடியோவாவது பாருங்கள், ஓகேங்களா? ஸோ நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 6th standard ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் உள்ளதாக கம்ப்ளீட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இனிமேல் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு லெசன் அப்படிங்கிற டார்கெட்டில் படிக்காமல் ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம் அப்படின்னு படிங்க, ஓகேங்களா? ஸோ நான் பார்த்திங்கன்னா 6th standard ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு 7th standard பார்த்திங்கன்னா படிச்சிருக்கேன், ஓகேங்களா? ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 ஸ்டாண்டர்ட் கூட கவர் பண்ணலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக முடிக்கிறோமோ அந்த அளவுக்கு படிச்சுட்டு என்ன பண்ணலாம், அதிகமான ரிவிஷன் பண்ணலாம். ஏன்னா திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக படித்து முடிச்சுட்டு எல்லோரும் என்ன பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஸோ நம்ம எப்படி பாலிட்டியை ஒரு 8 டேஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட ஷெடியூலில் 8 டேஸ் வரைக்கும் நம்ம வந்து படித்து ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் என்னென்ன லெசன் படிக்கணும், ஸோ என்னென்ன லெசனுக்கான லைவ் டெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம டெய்லியும் படித்து என்ன பண்ணுவோம், அந்த லைவ் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 8 நாள் வரைக்கும் நம்ம படிப்போம். 9ஆம் நாள் அப்புறம் 10ஆம் நாள். ஸோ இந்த 2 நாள் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிவிஷன், அதாவது ஃபுல் டெஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த 8 நாளுக்குள்ளே நம்ம பாலிட்டியை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? ஸோ 8 நாளில் பாலிட்டி கம்ப்ளீட் பண்ணுறது இப்போ சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியம்தாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும். ஸோ அப்படி படித்தா மட்டும்தான் முடியும், ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன இந்த மெத்தடில் கூட படிங்க. ஸோ ஏன்னா இப்போ பாலிட்டி வந்து நம்ம ஃபுல்லாகவே கவர் பண்ணணும் 6th to 12th வரைக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே போங்க. ஏன்னா நம்ம வந்து சின்ன கிளாஸ்லேருந்து படித்து போனோம்னா நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நீங்கள் எடுத்தோடனே 10th ஸ்டாண்டர்டோ இல்லை 11th ஸ்டாண்டர்டோ 12th ஸ்டாண்டர்டோ படிச்சிங்கன்னா ஸோ அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கும், உங்களுக்கு படிக்கிறதுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், இன்ட்ரெஸ்ட்டும் வராது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து படிங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டார்கெட் வச்சு படிங்க, ஓகேங்களா? சிக்ஸ்த்து, அதுக்கப்புறம் 7th, 8th, 9th, 10th, 11th, 12th அப்படி படிச்சிங்கன்னா நம்ம என்ன பண்ணிடலாம், 7 டேஸ்லேயே வந்து என்ன பண்ணிடலாம், பாலிட்டி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லெசன் படிக்கும் போதும் இந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு லெசன் என்ன பன்முகத்தன்மையினை அறிவோம். ஸோ அதை போட்டிங்கனாலே இந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டெல்லாம் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டை நீங்கள் அன்னன்னைக்கு அட்டன் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா இதிலே கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஆன்சர் கொடுத்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அட்டன் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? மொபைலில் போயிட்டு கூகுளில் இந்த மாதிரி எந்த லெசன் நீங்கள் டெஸ்ட்டு எழுத நினைக்கிறீங்களோ அந்த டெஸ்ட்டு போட்டாலே ஆன்லைன் டெஸ்ட் வந்து ஃப்ரீயாகவே நிறையா டெஸ்ட் இருக்கும், நிறையா வெப்சைட்டில் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எந்த வெப்சைட்டில் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணுன்னு நினச்சிங்களோ அதை போட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் தினமும் இப்படி தான் வந்து ஒவ்வொரு லெசனாக படித்து டெஸ்ட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இவங்க கொடுக்கக்கூடிய ஷெட்யூலில் பார்த்திங்கன்னா இந்த 10 டேஸில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு டார்கெட்லேயே பாலிட்டி கம்ப்ளீட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து படிக்கிறவங்க படிங்க, ஃபாஸ்ட்டாக படித்து முடிங்க. முடிச்சுட்டு அதிகமாக ரிவிஷன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு மறக்காது. எக்ஸாம் அப்போயும் போயிட்டு நம்ம அந்த கொஷின் பார்த்தா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதனால் வந்து ரிவிஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுடைய இந்த 10 டேஸ்க்கான ஷெட்யூல் தான். ஒவ்வொரு நாளும் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் சிக்ஸ்த்து டு 12th வரைக்கும் இந்த டார்கெட்டில் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து எல்லோரும் படிங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நம்ம ஒரு 6 லெசன் படிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவன்த்தில் 6 லெசன், அதுக்கப்புறம் எயித்தில் பார்த்திங்கன்னா அதில் ஒரு 6 லெசன். ஸோ இந்த மாதிரி டோட்டலாக நம்ம சிக்ஸ்த்து டு 10th வரைக்குமே வந்து 28 லெசன் படிக்கணுங்க, ஓகேங்களா? சிக்ஸ்த்து டு 10th வரைக்கும் 28 லெசன் படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11th 12th. So அதுக்கு தனியாக புக் இருக்குது, ஓகேங்களா? ஸோ 11th 12th book. So அதில் டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 14 லெசன் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு லெசன் வந்து நீங்கள் படிக்க வேண்டியதில்லை, அவங்க கொடுத்துருக்க ஷெட்யூலில் ஃபஸ்ட்டு லெசன் கொடுக்கல. அப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 13 லெசன் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து 11th 12th படிச்சிங்கன்னா ஒரு 13 லெசன் இதை மட்டும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ 7 டேஸில் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற பட்சத்தில் படிங்க, ஈஸியாக 7 டேஸில் பாலிட்டியை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த புக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இனிமேல் கூட வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் வீடியோஸ் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.